ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு எங்கடா கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேறு ஒன்றும் இல்லை, நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெண்டு ரெண்டு கோவில் போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். ரெண்டு கோவில். நெக்ஸ்ட்டு எங்கள் ஊர் சாத்தான்குளத்தில் உள்ள குலதெய்வம் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இங்கே பாருங்கள், ஆட்டோ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க சித்தப்பா. இங்கே பாருங்க, நாங்களும் ஸ்போர்ட்ஸ் சுற்றிட்டு இருக்கேன் ஃபோட்டோ. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு நம்ம ஆட்டோ நல்லா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்களே. நெக்ஸ்ட்டு நம்ம நேராக இங்கே ஆட்டோ ஆட்டோக்குள்ளே வந்தாச்சு ஆட்டோக்குள்ளே வந்தாச்சு. ஆட்டோ போக போகுது. இங்கே பாருங்கள், ஆட்டோ நேராக போ போயிட்டே இருக்குது பாருங்கள். நிறைய பேர் இருக்காங்க. இங்கே பாருங்கள், நானும் இருக்கேன். நானும் பாருங்கள், நானும் எப்படி அழகாக இருக்கேன் பாருங்க. நானும் எல்லோரும் ரெடி ஆகிட்டு குலசைக்கு தான் போக போகிறோம். நம்ம முத்தாரம்மன் வேண்டிக்கிறது அங்கே தான் நம்ம வருஷாபிஷேகம் நடக்குது. அங்கே தான் வருஷாபிஷேகம், கும்பாபிஷேகம். இது நாங்கள் கொஞ்ச நேரம் பெட்ரோல் பங்கில் எங்களுடைய பக்கத்தில் உள்ள இசக்கியம்மன் கோவிலுக்கு போ போயிட்டு நம்ம நேராக நம் நம்ம ஒரு குட்டி ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு நம்ம நேராக அங்கே அங்கே ஆச்சி இருந்தாங்க. அங்கே ஆச்சி இருந்துட்டு நேராக நம்ம குலசைக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு மக்களே. இங்கே பாருங்க, நிறைய இடம் நிறைய கிராமமாக தெரியுது பாருங்க மக்களே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம நேராக நம்ம ஆச்சியன் வந்தாச்சு. இங்கே பாருங்க, கோயில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு நம்ம குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு. இங்கே பாருங்க, அங்கே தான் வருஷாபிஷேகம். ஐயர் பூ ஓமங்குண்டம் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க மக்களே. இங்கே பாருங்க, ஐயர் ஓமங்குண்டம் வளர்க்குறாங்க மக்களே. இங்கே பாருங்க இங்கே பாருங்க ஓமங்குண்டம் வளர்க்குறாங்க. இங்கே பாருங்க, நம்ம எங்கடா போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குலசை முத்தாரம்மன் கா மொட்டை மாடியில் தான். இங்கே பாருங்க, பூஜை பண்ணுறாங்க, கோபுரத்தில் பூஜை பண்ணுறாங்க பாருங்க மக்களே. இங்கே பாருங்க, நம்ம நேராக இங்கே தங்கச்சி அக்கௌண்ட் பார்த்தா நம்ம முத்தாரம்மன் ஸ்டோர் பூஜை பூஜை கிட்ட இப்போ போயிருக்காங்க. நானும் ஒரு சா மாரியம்மன் ஃபோட்டோவும் நம்ம குலசை முத்தாரம்மன் ஃபோட்டோவும் வாங்கியிருந்தேன். நம்ம நேராக அங்கே சாப்பாடுலாம் இருந்தேன். அங்கே வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நேராக வீட்டுக்கு வந்தாச்சு, போயாச்சு. நம்ம எங்கள் தா எங்கே தான் வந்தேன் தெரியுமா? எங்கள் தாத்தா வீட்டுக்கு தான் வந்தேன். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்தேன். இப்போ நம்ம கிளம்பி நம்ம நேராக எங்கடா போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தான் போக போகிறேன். இங்கே பாருங்க, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தான், சொல்லியம்மன் கோயிலுக்கு. இங்கே பாருங்க, நம்ம நம்ம இடத்துக்கு வந்தாங்க. இவங்க சப்ஸ்கிரைபர், இவங்க தான் லேக் ஃபுட் ஸ்டால் யூடியூப். இவங்க இவங்க பேர் சிவசங்கரி. பாருங்க மக்களே, நம்ம நேராக குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாச்சு. எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க மக்களே. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சாமியாட போக போகிறாங்க பாருங்க. எங்கள் தாத்தா சாமியாட போகிறாங்க பாருங்க, சாமியாட போகிறாங்க பாருங்க, சாமியாட போகிறாங்க பாருங்க மக்களே. இங்கே பாருங்க, அருவாக்கு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒருத்தர் சாமியாடி பயங்கரமாக ஆடுறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, கடி கடி வெட்டியாச்சு. நான் நம்ம நேராக ஆட்டோ எடுத்துட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஆட்டோ எடுத்து நம்ம வீ நேராக வீட்டுக்கு வந்து. இந்த சேனல் பிடிச்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.